திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இந்த இயக்கத்தை துவங்குகிற போதே எங்களுடைய கிராமத்தில் கிளைக்கழகத்தை உருவாக்கினோம் புரட்சி தலைவருடைய செல்வாக்கு என்பது நாடே வியக்கத்த கலைவிற்குத்தான் அவருடைய செல்வாக்குமிக்க தலைவராக பேரங்க அண்ணாவால் போற்றப்படுகிற தலைவராக வாழ்ந்தார் மக்கள் மனதிலே இதயத்திலே குடிகொண்டிருக்கிற இதய இதயம் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒரு தலைவராக புரட்சித்தலைவர் விளங்கினார் அந்த புரட்சித்தினுடைய வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது அந்த தேர்தலில் மாயத்தேவர் போட்டியிடுகிற போது இந்தியாவிலே அவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் யாரும் வெற்றி பெறவில்லை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி வாகி சூடினார் அதற்கு பிறகு இடைத்தேர்தல் கோவையிலும் மருங்காவூரிலும் மாபெரு வெட்டி ஈட்டி தந்த தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையில் நடைபெற்றது அந்த கோவிலில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அரங்கநாயகம் தலைவர் திருப்பூர் மணிமாறன் செயலாளர் என்னை பொருளாளராக நியமித்து பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று புரட்சித் தலைவைய சார்பாக எனக்கு ஆணை வழங்கப்பட்டது அதன் அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும் முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை தலைவர் வியந்து சத்யா சுழோக்கு அழைத்து அண்ணன் கேஏ கே அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார் அதற்கு பிறகு எழுபத்தேலே நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்திலே போட்டியிடுகிற போது புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் விட என்று சொன்னார் நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி நீ வெற்றி வருவாய் என்று குறிப்பிட்டார் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவரெல்லாம் தேர்தலாம் வருகிற போது யார் அவரை இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ்டிஎஸ் போன்றவர்கள் கோவைச்செல்லியன் போன்றவர்கள் தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அப்படி இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள் என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி தொண்டருடைய நலன் கருதி தமிழ்நாட்டை பேணிக் காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன் வாருங்கள் என்று அழைத்தார் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் மாமேதையாக நாடே போற்றுகின்ற தலைவராக மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக தலைவர் விளங்கினார் அந்த தலைவர் பத்தாண்டு காலம் சிறந்தாட்சி தமிழகத்திலே தந்தார் இந்தியாவை வைக்கத்த அளவிற்கு ஏழை மக்களுடைய பசுப்பினியை போக்கி ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை புரட்சித் தலைவர் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார் அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பத்தாண்டு காலத்திற்கு பிறகு தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றார் பொறுப்பேற்கிற போது தலை அம்மா அவர்கள் நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்திலே அணுகினோம் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளும் இல்ல தலைமை அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை மக்களிடத்திலே செல்வாக்குமிக்க தலைமை நீங்கள் வர வேண்டும் நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று எல்லோராலும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்தோம் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்கள் ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்கள் அவருடைய ஆட்சி என்பது ஆண்டு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதிகள் என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார் அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சி தலைவி அம்மா அவர் விளங்கினார் இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களை சமூக நீதி காத்து வீராங்கனை என்று அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார் நான் இது எதற்காக சொல்லுவேன் சொன்னால் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஏழை எளிய மக்களுக்காக படித்தவர்களுக்காக தொழில் செய்கின்றவர்களுக்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் மறைந்தார்கள் மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சிக்கட்டளை அம்மா அவர்கள் வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்திற்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வருகிற போது அந்த சோதனையில் அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கம் உடைந்துவிடக்கூடாது இந்த இயக்கத்தை பேணிக்காக்க வேண்டும் என்ற முறையில் அன்றைய பொதுச் செயலாக திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம் அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுரண்டு மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார் ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிற போது பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும் பல்வேறு சோதனைகள் வரும் அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு அந்த பணிகளை நான் இருக்கிறேன் நான் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும் தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் தமிழ்நாட்டை வாழ்கிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும் இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன் இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது அந்த வாய்ப்புகள் கிடைத்தபோது கூட இந்த இயக்கம் உடைந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன் நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும் பத்திரிகையாளருக்கு தெரியும் ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சி தலைவர் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்தில் உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்திருப்பு நல்கிட வேண்டும் என்ற தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம் தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் நான் எதற்காக சொல்லு என்று சொன்னால் புரட்சித்தலைவை பற்றி காளிமுத்து அவர்கள் கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பேரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய வார்த்தைகள் இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முழுத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது அப்படி பேசினாலும் கூட புரட்சித்தலைவர் அம்மா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அப்போது சட்டமன்றத்தில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவரில் இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்தில் பேசினார்கள் அப்போது எழுந்து சொன்னார் இங்கே எனக்கு அருகாமிலே அமர்ந்து கொண்டிருக்கவர்கள் எங்கே இருந்தார்கள் எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள் ஆனால் எல்லோரையும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு முதிய இருக்கிற எனக்கு வயது முடிந்தவராக இருந்தாலும் அரசியல் அணுகுமிக்கவரை வைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும் ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடுதான் இந்த பணிகளை அம்மா அவர்கள் மனமிட்டு சட்டமன்றத்தில் பேசியது இன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது